வருடத்தில் கூட்டு எண் நான்கு வரக்கூடிய தேதிகளில் பிறந்தவர்களினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில நான்கு என்றுக்குரிய கிரகம் ராகுங்க. எண் நான்குக்குரிய கிரகம் ராகு. இதற்குரிய திசை தெற்கு. இதற்கு பிரதி செய்யக்கூடிய கிழமை ஞாயிறு. வருடத்தின் எந்த ஒரு மாதத்திலும் நான்கு, பதிமூன்று, இருபத்தி இரண்டு, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களும் பிறந்த நாளின் கூட்டு எண் நான்கு என்று அமைந்தவர்களும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்களும் ஜூலை முதல் ஆகஸ்ட் இருபது வரை சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கும் எண் நான்குக்கு உரிய இயல்புகள் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டுங்க. இதில் ராகு நீச்சமடையும் காலகட்டத்தில் இருந்தால் இந்த பிறந்தவர்களுக்கு ராகுவினுடைய குணங்கள் மாறுபட்டு இருக்குங்க. இந்த நான்காம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றிலும் சுதந்திரத்தை விரும்பும் சுதந்திர பறவைகளாக இவர்களுடைய வாழ்க்கை அமையுங்க. எப்போதும் பயணம் செய்து கொண்டு இருப்பதையே விரும்புவார்கள். அதே போல் விரைவில் புகழ் தரக்கூடிய சினிமா, பத்திரிகை, அரசியல் போன்றவற்றிலும் பிரபலமான நபர்கள். எந்த ஒரு காரியத்தையும் அனைவரும் சாதிக்கும்படி பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர்கள். பிறரை கேலியாக பேசுவதிலும் இவர்கள் கெட்டிக்காரர்கள். இவர்களுடைய பேச்சை யார் கேட்கின்றார்கள் என்றெல்லாம் இவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். எதை நினைக்கிறார்களோ அதை பேசியே தீருவார்கள். பிறர் பேசும்போது இடையில் பேசும் சுபாவம் உள்ளவர்கள். இளம் வயதில் முன்கோபக்காரர்களாக இருந்தாலும் பின்னாளில் அனுபவத்தின் வாயிலாக சாந்த நிறைந்தவர்களாகி விடுவார்கள். எளியோர்க்கு உதவும் மனம் கொண்டவர்கள். நான்காம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் மிகவும் திறமை மிக்கவர்களாக இருப்பதால் இவர்களை சுற்றி எப்போதும் பல பேர் இருப்பார்கள். மிகவும் நுட்பமான வேலையிலும் எடுத்துக்கொண்ட வேலையை பற்றிய தகவல்களையும் இவர்கள் நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள். எங்கு எதை செய்தாலும் தனது செயலை பெருமைக்குரியதாக செய்து அதை நிலைநாட்டும் நோக்கத்திலேயே இருப்பார்கள். நான்கு என்ற தேதிகளில் பிறந்தவர்கள் பிறருடைய பேச்சுக்கு முரணாக பதிலை கூறுவார்கள். எந்த ஒரு வாதத்தையும் ஆராய்ந்து செய்துதான் முடிவெடுப்பார்கள். இவர்கள் பணத்தை அதிகமாக செலவு செய்யவும் மாட்டார்கள், அதிகமாக சேமித்து வைக்கவும் மாட்டார்கள். எண் நான்குக்குரியவர்கள் எப்போதும் மிகுந்த தன்மானத்தோடு வாழ நினைப்பார்கள். இவருடைய உணர்ச்சியை யாரேனும் குறைவாக மதிப்பிட்டால் மிக அதிகமாக இவர்களுக்கு கோபம் வரும். இந்த காரணத்தால் சில நேரங்களில் இவர் தனிமையை விரும்புவார்கள். வெற்றி அடைவதற்காக இவர் மிக அதிகமாக ஊக்கத்துடன் செயல்படக்கூடியவர்கள். இவர்களின் நல்ல சிந்தனையுடன் திறமைசாலியாக இருப்பவர்கள் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் அடைகின்றனர். பெரும்பாலும் இவர்களுக்கு வீட்டில் அன்பும் அமைதியும் இருக்காது. அன்புக்காக ஏங்குபவர்களாக இருப்பார்கள். முன்பும் முன்பின் தெரியாதவர்கள் இவர்களிடம் அன்பு காட்டினால் அவர்களுக்கு பணிந்து விடுவார்கள். இந்த காரணத்தினால் இவர்கள் காதல் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வார்கள். அன்பாக பேசுவார்கள். எல்லோருக்கும் அள்ளித்தர தயாராக இருப்பார்கள். புதுமையான சிந்தனைகளையும் செயல்களையும் கடைபிடிப்பதில் மிகுந்த ஆர்வம் உடையவர்கள். தனக்கு சரி என்று பட்டதை உடனே செய்து முடிக்க நினைப்பவர்கள். இவர் பெரும்பாலும் முன்கோபம் உடையவராக இருப்பது. குடும்பத்தினருடன் ஏதேனும் பிரச்சனையில் ஈடுபட்ட வண்ணம் இருப்பார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த நான்காம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் கஷ்டப்பட்டு உழைத்தால்தான் பயன் அடைய முடியும். பிறருக்கு முயற்சிகள் எதுவும் இல்லாமல் தனித்து போராடியே வெற்றி அடைய விரும்புவார்கள். மற்றவர்களுடைய தலையீடு அதிகமாக இருந்தால் எடுத்துக்கொண்ட முயற்சியை கைவிட்டு விடுவார்கள். இவர்களின் பெரும்பாலானோர் கடமை உணர்வோடு போராட பிறந்தவர்களாகவே தெரிகிறது. இவர்கள் உத்தியோகத்திற்கு சென்று பணம் சம்பாதிப்பதை விட சொந்த தொழில் மூலம் பெரிய அளவில் செல்வத்தை பெற முடியும். சில நேரங்களில் அதிக உழைப்பும் ஓயாத அலைச்சலும் இவர்களுக்கு மன உளைச்சலையும் சோர்வையும் ஏற்படுத்தும். இவர்களுடைய உறுதியை சோதிப்பதற்காக வாழ்க்கையில் பல சோதனைகளை சந்திக்க நேரிடும். தீமையை செய்பவர்களை மன்னித்து விடுவார்கள். நான்கு என்ற பெயருக்கு ஏற்ப இவர்கள் நான்கு பேருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் இவர்களுக்கு இருக்கும். சில நேரங்களில் முன்கோபியாக இருந்தாலும் இவர்கள் சரியான முறைப்படி நியூமராலஜியை பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். நான்கு என்ற எண்ணின் ஆதிக்கத்தை பெற்றவர்கள் நடுத்தரமான உயரத்தையும் வட்ட வடிவமான முகத்தோற்றத்தையும் குழிந்த கண்களையும் சற்று பருமமான உடலையும் சுருண்டு படியாத தலைமுடியையும் காணப்படுவார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த நான்காம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் தேதியில் பிறந்தவர்கள் மிகவும் மதிநுட்பம் வாய்ந்தவர்கள். அது மட்டுமில்லாமல் அதிக கண்டிப்பு மிக்கவராய் இருப்பார்கள். பேச்சாற்றலும் நல்ல துணிச்சலும் தன்னம்பிக்கையும் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். சுயம் இருக்கும், சுகம் இருக்கும். இராணுவ வீரருக்குரிய பலமும் நடை உடை பாவனைகளில் கட்டுப்பாடும் இருக்கும். குறித்த நேரத்தில் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடியவர்கள் இந்த நான்காம் தேதி பிறந்தவர்கள். இவர்களுடைய பேச்சில் இனிமையும் கவர்ச்சியும் ஆழ்ந்த கருத்துக்களும் இருக்கும். சிலர் கர்வத்துடன் பேசுவார்கள். இவர்கள் இனிமையாக பேசி பேச பழகி கொள்ள வேண்டும். வாழ்வின் சில சமயங்களில் ஏற்படும் சிக்கல்களுக்கு மனம் நோகாமல் எல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி மனதை தேற்றிக் கொள்ள வேண்டும். செயற்கரிய செயல் செய்யக்கூடிய செம்மையான மனம் உடையவர்களாக இருப்பார்கள். இந்த நான்காம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் வளம் பெற மிக கடுமையாக உழைப்பார்கள். எப்பேற்பட்ட எதிர்ப்பையும் எளிதாக சமாளிக்கும் குணம் உடையவர்கள். வாழ்க்கையில் பல வகையான திருப்பங்களை சாதிப்பார்கள், சந்திப்பார்கள். கலையார்வம் மிக்கவர்கள். கவலையில் சில சமயம் மனம் ஒடிந்து போவார்கள். இந்த நான்காம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். அயல் நாட்டு நட்பு, தூரதேச தொழில் முறைகள் இவர்களுக்கு நன்கு ஒத்துவரும். கண்ணியம் மிக்கவர்களாக இருப்பார்கள். இவர்கள் கடமை தவறாதவர்கள். சில காரியங்களில் விட்டு கொடுக்கும் குணம் இருந்தால் நிரந்தர வெற்றி நிச்சயம் இவர்களுக்கு உண்டு. சாப்பாட்டு விஷயத்திலும் போக இச்சைகளிலும் மிதமாக இருப்பது நல்லது. உடலில் தாது சக்திகள் குறைந்தால் நரம்பு சம்பந்தமான நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நான்கு என்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய பதிமூணாம் தேதியில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது நேர்மையானவர்கள், பிறருக்கு உதவி புரியும் பெரும் பங்கு கொண்டவர்கள். இவர்களின் வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக திடுக்கிடக்கூடிய சம்பவங்கள் நிகழும். ஆபத்துக்கள் வந்து நீங்கும். இளமையிலேயே குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டியவர்களாக இருப்பார்கள். சிறு வயதிலேயே இவர்களை பாதிக்கக்கூடிய சம்பவங்கள் ஏற்படும். அப்போது மன வலிமையுடனும் உண்மையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்களுடன் வாழ்ந்தால் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். இவர்களுக்கு பெண்களால் அதிக இடையூறுகள் வந்து நீங்கும். இந்த பதிமூணாம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அதிக சிந்தனை கொண்டவர்கள், மன வலிமை, உடல் வலிமை மிக்கவர்கள், பொது காரியங்களில் முன்னின்று திறம்பட செய்து முடிக்கக்கூடியவர்கள். பெயர் எண் அதிர்ஷ்டகரமாக இருப்பின் மிகப்பெரிய சாதனைகளை செய்யக்கூடியவர்கள். இவர்களின் சிந்தனையில் அடிக்கடி மாறுதல் நடந்து கொண்டே இருக்கும். இளமையில் பாதிக்கப்பட்ட இவர்களின் வாழ்வின் பிற்கூறு மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஆன்மீக வாழ்வு இவர்களுக்கு அதிக நாட்டம் இருக்கும் என்பது உண்மை. அதே போல் கூட்டு எண் நான்கு என்று வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இவர்களிடம் நல்ல நிர்வாக திறமைகள் இருக்கும். எதையும் துணிந்து செய்யும் சாமர்த்தியசாலிகள். நான்கு என்ற எண்ணில் மற்ற மூன்று எண்காரர்களை விட இந்த இருபத்தி ரெண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு எளிதில் பணம் சேரும். பாக்கியவான்கள். நன்மையை விட தீமையை இவர்களின் மனம் நாடும். விதி இவர்களை மிக தவறான பாதையில் செல்ல பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கி தரும். சிலர் இளம் வயதில் தீய பழக்கத்திற்கு அடிமையாகிவிடக் கூடும். அதேபோல் இவர்களை சூழ்ந்திருப்பவர்கள் இவர்களை பழிவாங்க தக்க சமயத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதேபோல் கூட்டு எண் நான்கு என்று வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதியில் பிறந்தவர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் நல்ல தைரியமும் தன்னம்பிக்கையும் உள்ளவர்கள். இவ்வெண் மன சூட்சம பலத்தை கொண்டதாகும். மதிநுட்பமும் விஞ்ஞான அறிவும் கொண்டவர்கள். அதிக அளவில் மனோசக்திகள் இவர்களிடம் இருக்கும். புதிய சகாப்தம் படைக்கக்கூடிய புரட்சியாளர்கள். தூய சிந்தனையில் இருக்கும். மற்றவர்கள் இவர்களிடம் சிறிது நேரம் பேசும்போதே இவர்கள் மிகப்பெரிய அறிவாளி, மேதை என்பதை உணர்ந்து விடுவார்கள். அந்த அளவிற்கு மதிநுட்பம் உள்ளவர்களாக விளங்கக்கூடியவர்கள் இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி பிறந்தவர்கள்.